ஆதியே துணை. ஜீவ சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது அன்பான நமஸ்காரம். பரமனே உருவெடுத்து பாரிடை குருவாய் வந்த நமது குலதெய்வம் ஸ்ரீல ஸ்ரீ மெய்வழிச்சாலை ஆண்டவர்கள் பொற்பாதம் போற்றி பணிந்து நமஸ்கரித்து, இன்று நமது கற்பகத்தரு சபையில் அந்த பரமனேதான் உருவெடுத்து வந்து நமக்கெல்லாம் அன்பர்களுக்கு எல்லாம் உளம்புகும் தெய்வமாய் விளங்கிக் கொண்டிருப்பதை பற்றி நாம எல்லாருமே பகிர்ந்து கொள்ளலாம் என்ற ஒரு ஆசை எனக்கு ஏற்பட்டு விட்டது. அதாவது நமது பெருமானவர்கள் எப்பயுமே சொல்லுவாங்க, நான் தான் உன்னை படைத்த அந்த பரமன், நான் தான் அந்த ஆதிக்கை முன் ஆதியாக இருந்த அந்த ஈசன், நான் தான் வந்து பேசுகிறேன் என்று சொல்வதற்கு எனக்கு வெட்கமாக இருக்கிறது. ஜாடை மாடையாக நான் சொல்லி பார்க்கிறேன், நீதான் அதை புரிந்து கொள்ள வேண்டும். எப்படி ஒரு பெண், நான் ஒரு பெண் என்னை ஏற்றுக்கோ அப்படின்னு சொல்லி ஒரு ஆண் கிட்ட வந்து வெட்கத்தை விட்டு சொல்ல மாட்டாளே, ஜாடை மாடையாக சொல்லுவா. அத இந்த ஆண் தான் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி நான் ஜாடை மாடையாக சொல்றேன், நீ தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனா நீ புரியாத மரமண்டையா இருந்தீன்னா என்ன பண்றது? அப்போ புரியாத மரமண்டையா இருந்தா ஒரு நேரத்துல ஓப்பனா நான் தான் அப்படின்னு சொல்லித்தான் ஆக வேண்டியது வரும். அதுக்கு ஒரு சின்ன ஒரு நிகழ்வை பார்ப்போம். ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் ஒரு நண்பர்களாக பழகிக்கிட்டே இருக்காங்க. ரொம்ப நாள் பழகினா பிறகு அது காதலாக மலர்கிறது. ஆனா அது வந்து அந்த ஆண் அந்த பெண்ணை நம்ம காதலிக்கிறோம், அதை அந்த பெண் நம்மளை காதலிக்கிறாங்களா இல்லையா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு அந்த ஆணுக்கு தெரியல. ஆனா அந்த பெண் ஜாடை மாடையா தன்னுடைய காதலை சொல்லிதான் பாக்குறாங்க, ஆனா அவருக்கு புரியல. அப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒரு நாள் ஒரு பள்ளிக்கூடத்து வழியாக நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அப்ப அந்த பெண், என்ன நம்ம ஜாடை மாடையா சொன்னாலும் இவருக்கு புரிய மாட்டேது, நம்முடைய காதலை ஓப்பனாக சொல்றதுக்கும் வெக்கமாக இருக்கு, எப்படி சொல்றது அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ அவங்க ஒரு பள்ளிக்கூடத்து வழியா போகும்போது அந்த பெண் சொல்லிடுறாங்க, இந்த பள்ளிக்கூடம் நல்ல பள்ளிக்கூடமா இருக்கு, நாளைக்கு நம்ம குழந்தைகளை இந்த பள்ளிக்கூடத்துலதான் படிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்ன உடனே அதுக்கப்புறம் தான் அந்த மரமண்டைக்கு புரியுது, இவங்க நம்மளை காதலிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி. அது போல நாசுக்காகத்தான் ஒரு பெண் சொல்லுவா.
நான் உன்னை காதலிக்கிறேன் அப்படின்னு ஓப்பனா சொல்லிட மாட்டா அப்படிங்கிறத நம்ம பெருமான் அவர்கள், ஒரு பெண் நான் தான் பொம்பளை நான் தான் பொம்பளைன்னு சொல்லிடுவாளா, நீ தான் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது போல நம்முடைய பெருமானவர்கள் எனக்கு நான் தான் நான் தான் நான் தான் அந்த ஈசன் வந்திருக்கேன் வந்திருக்கேன்னு சொல்றதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு. எனக்கு பிள்ளைங்க கம்மியாக இருக்கும்போது நான் அதை சொன்னாலுமே அது எடுபடாம போயிடும். ஆனா இன்னைக்கு எனக்கு சாட்சி சொல்வதற்கு பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்ததுனால நான் இன்னைக்கு அதை வந்து நான் ஓங்கி சொல்லுவேன், நான் தான் வந்திருக்கேன்றதை நான் ஓங்கி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லி நம்முடைய பெருமானவர்கள் நமக்கு அதெல்லாம் நிறைய இடத்துல அவங்கதான் அப்படின்றத நமக்கு எடுத்து காமிச்சிருக்காங்க. நம்ம பெருமானவர்களுக்கு வந்து பாட்டை பிரான் அவர்கள் மேல நம்முடைய தெய்வம் அவர்கள் கொண்ட காதல் அது வந்து ஓப்பனாலாம் யாரும் சொல்லல. அப்படி போகும்போதே சாடை வழி சாடை வழியிலே சாடையா எனக்கு சைக்கினை தோண, ஏதோ ஒரு கண்ணை காமிச்ச உடனே காதல் புரிஞ்ச மாதிரி பாட்டை பிரான் அவர்களுக்கும் நம்முடைய தெய்வம் அவர்களுக்கும் இடையில் காதல் மலர்ந்தது. காதல் அப்படின்னா நம்ம வந்து ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கிற காதல். காதல்னா அன்பு, அது யாருக்கு வேணாலும் இடையில வரலாம், ஒரு தாய்க்கும் மகனுக்கும் வரலாம், யாருக்கு வேணாலும் இடையில வர்ற அன்பு அது காதல். அப்படி நம்முடைய பெருமானவர்கள் விழியழகு காட்டி விழைந்த காமத்தால் அப்படிங்கிறாங்க. அப்ப அது பாட்டையர் பிரானவர்கள் மேல அவங்க கொண்ட அந்த காமம் அது வந்து ஒரு ஜாடையிலே அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. ஓப்பனாலாம் அந்த காதலை சொல்லல. அப்படி போடும் போகும்போதே இவங்களும் நினைச்சாங்க அவங்களும் நினைச்சாங்க, ரெண்டு பேருடைய நினைவும் இணைந்தது அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். அப்போ ஒரு நாள் ஒரு பொழுது நான் வந்து இளஞ்சூரிய நேரம் வடக்கே இருந்து வந்து கொண்டிருந்தேன். அப்படி வந்து கொண்டிருக்கும் போது நீ என்னை பார்க்காம தான் போன, நீ என்னை பார்க்காத மாதிரி தான் இருந்துச்சு, எப்படி பார்த்தேன்னே தெரியல, என்ன செய்தனையோ யான் உன்னை சேர, நீ என்னதான் மாயம் பண்ணியோ மயக்கம் பண்ணியோ எனக்கு தெரியல, இன்னும் அறியேன் இறைவா இறைவா, இப்பவும் எனக்கு தெரியல, சாலை வழியிலே சாடையாய் எனக்கு சைக்கினை தோண, ஏதோ ஒரு சைகை ஏதோ ஒரு ஜாடை காமிச்சிங்க, அந்த சைக்கினை தோண ஓடினான் வந்து உன் கை பிடித்தேன். அப்படியே ஓடி வந்து உங்க கையை பிடிச்சிட்டேன். அந்த நேரமே நீங்க என்னை காதலிக்கிறீங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு, நான் உங்களை காதலிக்கிறேன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, ரெண்டு பேரும் இணைஞ்சிட்டோம். விழியழகு காட்டி விழைந்த காமத்தால் அழியாத ஆசை சரியாது எழும்ப படிகாரி என்று பாரில் உள்ளோர்கள் வழிவசை பொழிய. ரெண்டு பேர் காதலிச்சு சேர்ந்தாங்கன்னா ஊர்ல இருக்கவங்கள வையதான் செய்வாங்க. அதெல்லாம் பொருட்படுத்தாதவங்க தான் அந்த அந்த வஞ்சவங்களும் வாழ்த்துற மாதிரி வாழ்ந்து காட்டணும். அதுக்கப்புறம் அப்படி வாழ்ந்து காட்டினா அப்புறம் வந்தவங்களும் நாங்க கூட என்னமோ நினைச்சோம், பரவாயில்ல அவங்க ரெண்டு பேரும் நல்லா வாழ்றாங்க அப்படின்னு வாழ்த்த ஆரம்பிச்சிருவாங்க.
அப்போ அப்படியாக படிகாரி என்று பாரில் உள்ளோர்கள் வழிவசை பொழிய வந்தனன் உன் பின்னே, உன்னிடம் வாழ்வே உறுதுணை என்று என்னிடம் பருவத்து எல்லாம் மறந்து உன் பின்னே தொடர்ந்தேன். நீங்க தான் இனிமே எனக்கு வாழ்க்கைன்னு எல்லாத்தையும் மறந்துட்டு, ஒரு பெண் எப்படி ஒரு கணவன் வந்த உடனே தாய் தந்தை எல்லாரையும் விட்டுட்டு அந்த கணவன் பின்னாலே செல்றாளோ, நீதான் எனக்கு வாழ்க்கை இனிமே அப்படின்னு நினைச்சு, அது போல உன்னிடம் வாழ்வே உறுதுணை என்று என் இளம் பருவத்தை எல்லாம் மறந்து உன் பின்னே தொடர்ந்தேன். என்னவோ இந்நாள் என் பேர் எடுத்து என் வடிவு மாற்றி என் பேரே மறந்துட்டேன். தன்னை மறந்தால் தன் நாமம் கெட்டால் தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே. அப்பர் சுவாமிகள் பாடல். அந்த ஒரு நாள் அவனுடைய பேரை கேட்டாள், அடுத்து அவனிருக்கும் ஊரு ஊரை கேட்டாள், அடுத்து அவனுடைய நாமம் கேட்டாள், தலைப்பட்டால் நங்கை தலைவன் தாளே. அன்றே அத்தனையும் அம்மையும் மறந்தாள். அம்மாவையும் அப்பாவையும் அன்னைக்கே மறந்துட்டார். மறந்துட்டு உன்னிடம் வாழ்வே உறுதுணை என்று என்னிடம் பருவத்தை எல்லாம் மறந்து உன் பின்னே தொடர்ந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு பெண் தொடர்றது மாதிரி நம்முடைய பெருமானவர்கள் பாட்டை பிரானவர்கள் பின்னாலேயே தொடர்ந்தாங்க. இப்போ இப்படியாக பாட்டையர் பிரானவர்கள் நம்ம மேல ஒரு காதல் வச்சுதான் நமக்காக தெய்வம் அவர்களை உருவாக்கி கொடுத்தாங்க. எங்கள் அமர்ந்தர்குல பிறப்புரிமை திருப்பாட்டனாராகிய பனிமலை அரசு தணிகை வள்ளல் பிரானவர்கள் எங்கள் மீது வைத்திருந்த அன்பெனும் கருணையெல்லாம் திரட்டி, நம்ம மேல எல்லார் மேலையும் வச்சிருந்த அன்பெல்லாம் பிடிச்சி திரட்டி உருட்டி ஓர் உருவாக பிடிச்சு நமக்கு ஞானபிதாவாக தங்களின் தவக்குமாரரை தந்தருள்னாங்க. அப்படியாக பாட்டை பிரானவர்கள் நம்ம மேல வைத்த காதல்னால பெருமானவர்களை நமக்கு தந்தாங்க. நம்ம பெருமானவர்கள் நம்ம மேல கொண்ட காதல்னால ஜாடை மாடையா நான் தான் நான் தான் நான் தான் சொல்லி பார்த்தாங்க. அப்படி சொல்லி இந்த மரமண்டைகளுக்கெல்லாம் புரியாதுன்னு சொல்லி நிறைய இடத்துல ஓப்பனா நான் தான் அப்படின்னு நிறைய இடத்துல பெருமானவர்கள் நமக்கு சொல்லி வச்சிருக்காங்க. அரியானை அறிய வைத்து அந்த நாயனை பிரட்டி பிறப்பித்து ஆறும் தெரியானை தெரிய வைத்து திரளிருளை தீத்தெறிந்த தேசிகேந்திரா பெரியானை பெரியான் என்றனை ஓங்கி பேச வைத்த பிறவா பேரே சரியான சரிநிலையில் என ஏறஞ்சேற்றி வைத்த சாலை வாழ்வே அரியானை அறிய வைத்து அப்படின்னா அந்த இடத்துல நம்ம அந்த பாடலை பார்க்கணும். ரீ பெரிய ரீ போடல, பெரிய ரீ வல்லின ரீ போட்டிருந்தா தெரியாம இருக்கிறவனை தெரிய வச்சேன் அப்படின்னு அர்த்தம். அந்த இடத்துல நமக்கு சின்ன மெல்லின ரீ தான் போட்டிருக்காங்க. அப்படின்னா என்ன? அரி, அரினா அரி பிரம்மா கடவுள், கடவுளை என்னை அறிய வைத்து, அரி இவங்கதான் அப்படின்னு அரியானை அறிய வைத்து, அப்படி அறிஞ்சதுனாலதான் அந்தணனாய் என்னை பிரட்டி பிறப்பிக்க வைத்து. பெரியவங்க வரும்போது இவங்கதான் பெரியவங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே ஒரு அறிவு வேணும். எல்லாருமா தெரிஞ்சுக்குவாங்க, யாரோ இவரோன்னு ஏமாந்து விட்டுருவாங்க. அப்போ அப்படி அரியானை, அந்த அரி கடவுளை நமக்கு எல்லாம் தெரிய வச்சு திரள் இருளை தீத்தெறிந்து நம்மளெல்லாம் அந்தணனாக திரட்டி பிறப்பிக்க வச்சு ஒரு வாழ்வு கொடுத்திருக்காங்க நம்முடைய பெருமானவர்கள். அவங்கள பத்தி நாம தினமும் போற்றி போற்றி பேசி பேசி புகழ்ந்து கண்ணீர் மல்க காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி ஓதுவார் தமை உயிர்ப்பது நாதன் நாமம் நமச்சிவாயவே அப்படின்னு அவங்களுடைய நாமம் தான் நமக்கு தினமும் காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி நமக்கு வந்துகிட்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம தினமும் அவங்கள பத்தி பேசிக்கிட்டே இருக்கிறோம். அப்போ இப்போ எனக்கு என்ன ஒரு ஆசைன்னா, நம்முடைய பெருமானவர்கள் நான் தான் அப்படின்னு வெளிப்படையாக ஒரு பெண் எப்படி தன்னுடைய காதலை சொன்னாலோ அதுபோல நம்முடைய பெருமானவர்கள் நான் தான் அப்படின்னு வெளிப்படையாக சொன்ன இடங்களை நாம இப்ப என்ன செய்ய போறோம், நம்ம எல்லாருமா கண்டுபிடிக்க போறோம். கண்டுபிடிச்சு எங்கெங்கெல்லாம் நான் தான் அப்படின்னு அந்த வாக்கியத்துல இருக்கோ அதெல்லாம் நாம எல்லாருமே பகிர்ந்து கொள்ள போறோம். இன்னைக்கு முதல் முதலாக நான் வந்து நம்ம பெருமானவர்கள் நான் தான் அப்படின்னு கண்டுபிடிச்ச சொல்ல சொன்ன ஒரு வாக்கியத்தை நான் இன்னைக்கு உங்க முன்னால பகிர்ந்துக்க போறேன். இதுக்கப்புறம் நாம எல்லாருமே அந்த மாதிரி வாக்கியங்களை எல்லாம் கண்டுபிடிச்சு நாம எல்லாருமே பகிர்ந்து கொள்ள இருக்கிறோம். இன்னைக்கு முதல் முதலாக நான் தான் அப்படின்னு சொன்ன ஒரு வாக்கிய திருவாக்கியத்தை எடுத்து நான் உங்க முன்னால பகிர்ந்துக்கிறேன். திருமெஞ்ஞான அருளமுதம் திருவாக்கியம் ஒண்ணு. அதுல பெருமானவர்கள் எப்படி அருளி செய்யறாங்கன்றதை பார்ப்போம். இப்போது உங்களுக்கு ஒரு பரம ரகசியம் வெளியாக்க போகிறோம், கவனமாய் கேட்கிறீர்களா? ஒரு பெரிய ரகசியத்தை சொல்ல போறேன். நான் தான் நான் தான் ஜாடையா சொல்லிட்டு இருந்தேன் மரமண்டைகளா, நீங்க புரிஞ்சுக்கல, அதனால ஓப்பனா என் காதுல சொல்றேன், இனிமையாவது புரிஞ்சுக்கோ அப்படின்னு. சிருஷ்டி உருவாக்கும் முன் ஒரே இருட்கோளம் தான் இருந்தது. அதில் லேசான ஒரு அசைவு, ஒரு உசும்புதல் ஏற்பட்டு அந்த நெருக்குதலின் புழுக்கத்தால் ஜலம் உண்டாயிற்று. அதனுள் ஜலம் எப்படி தங்கி இருந்தது? வைக்க ஒரு பாத்திரம் வேண்டுமே, அது இல்லாமல் இருக்க முடியாதே. நீ ஒரு கையளவு ஜலம் எடுத்து உயிர்ப்பிடியாக விரல்களை அழுத்தி கொண்டாலும் அது கசிந்து வெளியில் வெளியே பார்க்கிறது அல்லவா? கொஞ்சோண்டு தண்ணியை நம்ம கையில இறுக்கி மூடி வைக்க முடியும். எவ்வளவுதான் இறுக்கி மூடி வச்சாலும் அந்த தண்ணி உள்ள நிக்குமா? கசிஞ்சு வெளியே வந்துருமே. ஆனா இந்த பூமி உருண்டையா தானே இருக்கு. இந்த உருண்டையில தண்ணி நாலா பக்கமும் சுத்தி இருக்க கீழே ஒரு சொட்டு கூட சிந்த மாட்டேது, பூமியை விட்டு வெளியே போக மாட்டேதே. யாரு அப்படி பிடிச்சுக்கிட்டு இருக்கிறா? அப்படியெனில் அவ்வளவு பிரம்மாண்டமான பாரதூரமான ஜலம் எந்த அளவு பாத்திரத்தில் அடங்கி இருக்கும்? அந்த மகா கனம் கொண்டது ஒரு சிறிதும் கசியாமல் சிந்தாமல் எப்படி இருந்திருக்க முடியும்? புழுக்கமாகிய அக்கினி ஏகமயமாக பரப்பாக பெருக்கமாக அணு அணுவாக தொடர்ந்து அதனுள் ஜலத்தை அடங்கி அடக்கி இருந்ததால் அக்கினி அதன் சுயரூபமான தோற்றத்தில் இல்லாதிருந்தது. ஒரு ஊதுவத்தியையோ அல்லது விளக்கையோ அக்கினி தான் இருந்தது, அதனுடைய தோற்றம் தெரியல. ஏன் தெரியல? ஒரு ஊதுவத்தியோ ஒரு விளக்கையோ ஏத்தி நம்ம கண்ணுக்கு புலப்படுற தூரம் வரைக்கும் இருந்தாதான் அது தெரியும். ரொம்ப தூரம் தள்ளி கொண்டு போயிட்டா நமக்கு தெரியாது. ஒரு ஊதுவத்தியையோ அல்லது விளக்கையோ ஏற்றினால் அதன் ஜுவாலை நம் கண்ணுக்கு புலப்படுகிறது. அதையே தூரமாக வைத்து பார்த்தால் ஓரளவு தூரத்தில் மறைந்து விடுகிறது. அக்கினியின் ஜுவாலை மேலேயே தூக்கி கொண்டிருக்கும் சுவாபமுடையது அல்லவா? இந்த குணத்தினால் தான் பிரம்மாண்டமான ஜலத்தின் கணத்தை பழுவை கீழே விடாமல் தூக்கி சுமந்து கொண்டிருந்தது. இவ்வளவு விசாலமான அக்கினியையும் அது உள்ளடக்கி வைத்திருந்த ஜல மண்டலத்தையும் அவைகளின் வர்ணமே தெரியாமல் பாரதூர விஸ்தரிப்பில் கோர்த்து மறைத்து அடக்கி வைத்திருந்தது அந்த இருக்கோளமே. அதே பிரம்மம்தான், அந்த இருக்கோளமாகிய பிரம்மம்தான் இன்று இந்த உலகில் மனித தூலம் எடுத்து உன் முன்னால் இப்போது வந்திருக்கின்றது. இந்த ஓப்பனா சொல்லிட்டாங்களா? இதைத்தான் நான் பார்த்தேன் நேற்று. இப்படி வெளிப்படையாக நிறைய இடத்துல நம்ம தெய்வம் அவர்கள் அருளி செஞ்சிருக்காங்களே, அதை நம்ம எல்லாருமா சேர்ந்து கண்டுபிடிச்சு நம்ம எல்லாருமே பகிர்ந்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்கு நேற்று வந்தது. அதே பிரம்மம் தான் இன்று இந்த உலகில் மனித தூலம் எடுத்து உன் முன்னால் இப்போது வந்திருக்கின்றது. தன் பழைய சொரூபத்தின் விவரம் தெரிகின்றதாலேயே இவை அனைத்தையும் தீர்மானமாக உன் முன் விளக்கி கொண்டிருக்கிறது. அதுதானே எல்லாத்தையும் உண்டாக்குச்சு, அந்த பிரம்மம் தானே அந்த இருக்கோளத்திலிருந்து அவ்வளத்தையும் வெளியாக்குச்சு. அந்த பூமி தண்ணியை சிந்தாம எப்படி வச்சிருக்குன்ற ரகசியம் அந்த பிரம்மத்துக்கு தானே தெரியும், நமக்கு தெரியுமா? இத வேற யாராவது இந்த வார்த்தையை பேசியிருக்காங்களா? பூமியில இருக்கிற தண்ணி எப்படி சிந்தாம இருக்குன்னு வெளியே யாராவது பேசினாங்களா? பேசலையே. அதை படைச்ச தெய்வத்துக்கு தானே தெரியும் அந்த ரகசியம். அப்போ அந்த உசும்புதலால் ஆகாயத்தில் அக்கினி ஒடுங்கும் போது ஏற்பட்ட நெருக்கத்தால் ஒன்றோடொன்று உராய்ந்து சேர்ந்து உள்ளடக்கி வைத்திருந்த ஜலத்தை அது கக்கிற்று.
ஜலம் விழுந்த வேகத்தில் காற்று உண்டாயிற்று. அந்த காற்று ஜலத்தை அசைத்ததால் அலைகள் உண்டாகி அவைகளின் மோதுதலால் நுங்கும் நுரையும் உண்டாயின. இந்த நுங்கும் நுரையும் விளைந்து கெட்டியாகி முதலில் மண்ணும் அதிலிருந்து கல்லும் பின் மலைகளும் உருவாகின. எப்படித்தான் இந்த பூமியில மண்ணு மலை எல்லாம் உருவாகுச்சுன்ற ரகசியத்தை நமக்கு வெளிப்படுத்துறாங்க. இவ்வாறாகவே இவ்வளவு கனபாரம் கொண்ட இந்த பூமி உற்பவித்தது. அது எதன் மேல் ஆதாரமாக நிற்கிறது? அந்த பூமி ஆதாரமா அந்தரத்துல ஒரு உருண்டை நிக்குது, கீழே விழாதா? அது யார் தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கா? ஒரு மரத்திற்கு அதை தாங்கும் பூமி ஆதாரம். மரத்தை போலவே இந்த பூமிக்கும் ஒரு ஆதாரம் இருக்க வேண்டுமே. பூமியை போல அது பல ஆயிரம் பங்கு பிரம்மாண்டமாகவும் இருக்க வேண்டுமே. பூமியவே பிடிச்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா அது பூமியை போல எவ்வளவு பிரம்மாண்டமான ஒன்னாலதானே இந்த பூமியை பிடிச்சு பிடிச்சுக்கிட்டு இருக்க முடியும். அப்போ அந்த எல்லாத்தையும் படைச்ச பிரம்மம் அது எவ்வளவு பிரம்மாண்டமானதாக இருக்கணும். இந்த பூமியை மட்டும் இல்ல, இந்த ஆகாய மண்டலத்துல உள்ள சந்திர சூரியன் எல்லாத்தையும் தாங்கி பிடிச்சுக்கிட்டு இருக்கே, அது எவ்வளவு பிரம்மாண்டமானதாக இருக்கணும். அது உன் அறிவுக்கு புலப்படாத அளவில் இருக்கிறது. பூமியை விட பிரம்மாண்டமான கோளங்கள் அநேகம் இருக்கின்றனவே. சந்திர சூர்யா கிரகங்கள், எண்ணிலடங்கா நட்சத்திர மண்டலங்கள், இவை அனைத்தும் அந்தரத்தில் எப்படி நிலை நிற்கின்றன? ஆதாரம் இல்லாமல் நிலை நிற்க முடியாதே. அந்த ஆதாரம் எல்லாம் யாரு? எல்லாத்தையும் படைச்ச அந்த பிரம்மம். அந்த பிரம்மம் தான் நான் இப்ப தூலம் எடுத்து வந்திருக்கேன். அப்ப நம்ம எல்லாம் என்ன பாக்கியம் செஞ்சோம்? அந்த பிரம்மம் தூலம் எடுத்து வந்து அதனுடைய வாக்கியத்தை எடுத்து பேசுறதுக்கு நாமெல்லாம் என்ன தவம் செஞ்சோம்? இவைகளைப் போலவே இப்போது மாறிக்கொண்டு வருகிற எமது தேகமும் அஸ்திவாரமின்றி இருக்கிறாக இருக்கிறதாக நீ நினைக்கிறாய் அல்லவா? அந்த தேகம் அது வந்து ஆதாரம் இல்லாம அது தனியா இருக்கிறதுனாலதான் தூலம் எடுத்து வரும்போதும் அது ஆகாரமே ரொம்ப எடுத்துக்கொள்ளாம, அந்த ஆகாரம் தான் ஒரு உடம்புக்கு ஆதாரம். அந்த ஆதாரமே இல்லாம இருப்பாங்க பெருமானவர்கள். எத்தனையோ காலம் ஆகாரம் இல்லாம அந்த தூலம் நிக்குது, ஆதாரம் இல்லாம நிக்குது. ஆறு மாசம் கழிச்சு ஒரு நாள் வெளியே வந்து பார்ப்பேன், திருப்பரங்குன்ற மலையில தவம் இருக்கும்போது விதை விதைச்சுக்கிட்டு இருப்பாங்க. அப்புறம் ஒரு நாள் வந்து பார்ப்பேன் அறுவடை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்கன்னா என்ன இது, அவ்வளவு நாள் வெளியே வரலையா, ஆகாரம் எதுவும் சாப்பிடலையா, ஆகாரம் ஆகாரம்ங்கிற ஆதாரம் இல்லாம அந்த தூலம் நின்னுச்சா? அப்போ அது எல்லாத்தையும் ஆதாரமாக பிடிச்சுக்கிட்டு இருக்கிறது தானே, அதுக்கு ஒரு ஆதாரம் தேவையில்லையே. ஏன் அவ்வாறு நினைக்கிறாய்? ஒரு தூலத்திற்கு அத்தியாவசியமானவை மூச்சு, உணவு, உறக்கம், இவை மூன்றும் இல்லாமல் ஒரு தேகம் இருக்கவே முடியாது. அப்படி ஒரு தேகம் இருக்குமானால் அது எந்த தேகம்? வேற மற்ற தேகமெல்லாம் இருக்க முடியுமா? இந்த எல்லாத்தையும் படைச்ச பிரம்மம் தான் அப்படி இருக்க முடியும்.
அது அஸ்திவாரமே இல்லாத கட்டிடம் தானே. எப்படி இந்த பூமி, சந்திர சூர்யா, நட்சத்திர மண்டலங்கள் எல்லாம் அஸ்திவாரமின்றி நிற்கின்றனவோ அதே போலத்தான் எம் வாடாத தவத்தினால் மாற்றிக்கொண்டு இந்த திருமேனியும் நிற்கிறது. எம் இந்த தேகம் எசன்ஸ் வடிவம், மற்ற அண்டங்களை எல்லாம் தாங்கி நிற்பது இந்த பிரம்மமே. எல்லா அண்டத்தையும் தாங்கி நிற்கிற அந்த பிரம்மத்தினோட தூலத்துக்கு இந்த உணவுங்கிற ஒரு சின்ன ஆதாரம் தேவையா? அது இல்லாமே நிற்கும் அந்த தேகம். அப்படித்தான் நின்னது. உணவும் இல்லாம, மூச்சும் இல்லாம, சுவாசமும் இல்லாம அது தவ வலிமையாக நின்னது. திரிகாலம் கண்ட வசந்த ரிஷி புசுண்டர் பிரான் இறுதி காலத்தில் பிரம்மமே வந்து தம் மக்களுக்கு உபதேசம் செய்வார்கள் என்று தீர்க்க தரிசனம் கூறியிருக்கிறார்களே, எல்லாரும் கூறியிருக்கிறாங்களே, மத்தவங்க எல்லாம் சாட்சி சொல்றாங்க, இதுதான் ஜாடையா சொல்றது. வசந்த புசுண்டர் பிரான் சொல்லியிருக்காங்க, நாரத மகா முனிவர் அவர்கள் சொல்லியிருக்காங்க, செந்தில் முனி மணி சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னு அவங்க சொல்லி சொல்லி பார்ப்பாங்க. அப்புறமும் நம்ம மண்டையில ஏறலைன்னா நானே சொல்றேன்னு அவங்களே சொல்லுவாங்க. அப்படி இவங்க வந்து இந்த திருவாக்கியத்துல நான் தான் அதே பிரம்மம் தான் உன் முன்னால இப்ப மனித தூளம் எடுத்து நிக்கிறேன் அப்படின்னு நம்ம மரமண்டைக்கெல்லாம் புரியுற மாதிரி சொல்றாங்க. அப்போ இந்த பரம ரகசிய பலன் நல விளைவைத்தான் நாம் இப்போது வெளியாக்கினோம். இது ஏட்டினிலோ கிரந்தத்திலோ எழுத முடியாது. வேதத்திலே இது எப்போதும் எழுதப்பட்டதே இல்லை. வேதமே நடந்து வந்து இதை விளக்கி நின்றதினால் தான் உனக்கு இப்போது விளங்கிற்று. இதெல்லாம் வேத வேட்டில எழுத முடியாது. நானே நேரா வந்து சொன்னாதான் உனக்கு விளங்கும். அதனாலதான் நேரா வந்து சொல்றேன். ஆகவே உன் அறிவை திருப்பிப்பார், அதை இன்று அதில் எழுதியாய்விட்டது என்பது தெரியும். இதை இன்று அதில் எழுதியாய்விட்டது, நான் தான் அப்படிங்கிறது சொன்னா பிறகாவது உன் மண்டையில எழுதியாச்சா, உன் மண்டையில இப்பயாவது பட்டுருச்சா? எப்படி அந்த ஒரு ஒரு ஆணுக்கு நம்ம குழந்தைய இந்த பள்ளிக்கூடத்துல படிக்க வைப்போம் நாளைக்குன்னு சொன்ன உடனே தானே அந்த மண்டையில பட்டுச்சு, ஓ இவளும் நம்மளை காதலிக்கிறா போலன்னு. அது போல நான் தான் அப்படின்னு பெருமானவர்கள் ஓப்பனா சொன்ன உடனே தான் நம்ம மண்டையில அது எழுதி வைக்கப்படுகிறது. இந்த வல்லமை தான் இத்தனை ஜாதிகளையும் உண்டாக்கிற்று. அந்த ஒரு வல்லமை இல்லைன்னா இத்தனை ஜாதிகளை ஒன்றாக்க உண்டாக்க முடியுமா? ஒன்றாக்க முடியுமா? பெருமான் அவங்க சொல்லுவாங்க, ஜாதிகளை ஒன்றாக்குறேன் ஒன்றாக்குறேன்னு சொல்லி இவங்க இன்னும் பல ஜாதிகளை தான் உண்டாக்கி இருக்காங்கன்னு சொல்லுவாங்க. என்ன ஜாதிகளை ஒன்றா ஒன்றாக்கி இருக்காங்க இவங்க? இன்னும் புதுசு புதுசா ஜாதியை தான் உருவாக்கி இருக்காங்க.
எல்லாருடைய நினைவையும் இச்சபையையும் தன் வல்லமையால் ஒருமுகமாக்கி இச்சபையையும் சத்தியதேவ பிரம்மகுலத்தினர் குடியுள்ள இந்த ஊரையும் உண்டாக்கி உள்ளது. இந்த ஒரு ஊரை தேடித்தானே ஒருத்தர் அமெரிக்காவில இருந்து அலைஞ்சாரு இன்னைக்கு பெருமானவர்கள் ஒலிநாடாவில சொன்னாங்க. பைத்தியக்காரன் இப்படி ஒரு பைத்தியக்காரன் இருப்பானான்னு சொல்லி எல்லாரும் கேள்வி பண்ணாங்களாம். இப்படி ஒரு ஊர் எல்லாரையும் ஒன்னாக வச்சு இந்த ஞானத்துக்காகவே ஒரு ஊர் இருக்குமான்னு உலகம் பூரா குடும்பத்தோட தேடி அலைஞ்சாரு ஒருத்தர். அதுக்காக எவ்வளவோ பணங்களை செலவழிச்சு இப்படி ஒரு பைத்தியக்காரன் இருப்பானான்னு தான் நான் அவனுக்கு பதில் சொல்லணுமேன்னு சொல்லி உடனே புலி விதி நிதி தீர்ப்பது வந்து விட்ட இந்த கடைக்காலம் தண்ணில இப்படி ஒரு ஊர் இந்த கடல்ல ஊசி போல மறைஞ்சிருக்குப்பா அப்படின்னு நான் எழுதி அனுப்புனேன் அப்படின்னு பெருமான் அவங்க இன்னைக்கு சொன்னாங்களே. அது போல சத்தியதேவ பிரம்மகுலத்தினர் குடியுள்ள இந்த ஊரையும் உண்டாக்கியுள்ளது. அது யாரால் அப்படி உண்டாக்க முடியும்? அந்த படைச்ச பிரம்மாவால மட்டும்தான் முடியும். எண்ணில் கோடி சராசரங்களையும் படைத்து காத்தருளிய அதே பிரம்மம் இன்று இறுதி பிரளயத்தை நடத்த சிறுத்து இந்த ரூபத்தில் வந்திருக்கிறது என்று தெரிகிறது அல்லவா? இப்பயாவது ஓ மரமண்டைக்கு தெரிஞ்சிருச்சா? இந்த பிரம்மம் அண்ட அந்த சராசரங்களையும் படைச்ச அதே பிரம்மம் தான் இன்னைக்கு சிறுத்து அஞ்சரை அடி உயரத்துல ஒரு மனித ரூபம் எடுத்து உன் முன்னால வந்து இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்குன்னு இப்ப உன் மரமண்டைக்கு தெரியுதா? அந்த சம்ஹாரம் எப்படி நடக்க போகிறது என்று உனக்கு தெரியாது. அதுதான் எப்படி படைச்சிச்சோ சம்ஹாரமும் பண்ண போகுது. அதுதான் அந்த சம்ஹாரம் எப்படி பண்ண போகுதுன்னு நமக்கு தெரியாது, அது அவங்களுக்கு தான் தெரியும். எவ்வாறு உண்டாயிற்றோ அதே போல சுருங்கி ஒடுங்கும். சூரியனின் உஷ்ணத்தினுடைய குரூரத்தால் சிருஷ்டி அனைத்தும் பஸ்மீகரமாகி மண் கல் முதலிய அனைத்தும் பொடி சாம்பலாக்கப்படும். அதன்பின் ஜலம் பிரளயமாக வருஷித்து அதை கரைத்து விடும். அப்போது ஊழிக்காற்று வீசும், அதில் அனைத்தும் ஆவியாக்கப்பட்டு இறுதியில் கூடஸ்த பிரம்மமாகிய இருட்கோளம் தன் வசமாகவே எல்லாவற்றையும் ஆக்கி கொள்ளும். அப்போ ஆரம்பத்துல எப்படி இருட்கோளமாக இருந்துச்சோ இனிமேயும் அப்படித்தான் ஆக போகுது அப்படின்னு நமக்கு எடுத்தருள்றாங்க. அது எப்படி நடக்குதோ அது நமக்கு தெரியாது, அது அவங்களுக்கு மட்டுமே தெரியும். எப்படி உண்டாச்சோ அது போலவே எப்படி அந்த இருட்கோளத்திலிருந்து இவ்வளவும் வெளியே வந்துச்சோ திரும்பவும் இவ்வளத்தையும் அந்த இருட்கோளத்துக்குள்ள எப்படி ஒடுங்க ஒடுக்க போறேன் அப்படிங்கிறதையும் நமக்கு எடுத்துக்காட்டி, இந்த செயலெல்லாம் செய்யறது நான் தான், இத்தனையும் படைச்ச பிரம்மா, எனக்கு சொல்ல வெக்கமா இருக்கு வெக்கமா இருக்குன்னு சொல்லிட்டு இந்த இடத்துல சொல்லிட்டாங்க பெருமான் அவர்கள். அப்போ நான் தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியாக நம்ம பெருமான் அவர்கள் எங்கெல்லாம் நிறைய இடத்துல இருக்கு நான் தான் நான் தான் அப்படின்னு பெருமானவர்கள் சொன்ன வாக்கியத்தெல்லாம் நாம என்ன செய்ய போறோம், நாளைக்குல இருந்து இல்ல இப்போ இருந்தே தேடி கண்டுபிடிச்சு நாம எல்லாரும் அந்த மாதிரி வாக்கியத்தை தொடர்ந்து பகிர்ந்து கொள்வோம்.
என்று கூறி என்னுடைய முத்தி பேருரை மேலும் மேலும் முழங்கும் என்று கூறி உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். அனைவருக்கும் நமஸ்காரம்.